உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இரண்டாம் வாரம், நாள் வியாழன். முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட மடல் இயல் ஏழு, இறை வாக்கியங்கள் இருபத்தி ஐந்து முதல் இயல் எட்டு ஆறு. இப்பகுதி முதல் கருத்தாக பரிந்து பேசுபவர் நம் தலைமை குரு, இரண்டாம் கருத்தாக தூய்மையானவர் நம் தலைமை குரு, மூன்றாம் கருத்தாக சக்தி வாய்ந்தவர் நம் தலைமை குரு. இன்றைய வாசகம் தலைமை குருவாகிய இயேசுவின் குணங்கள் பற்றி கூறுகிறது. அவர் தலைமை குரு என்ற முறையிலே நமக்காக பரிந்து பேசுபவர், தூய்மையானவர், சக்தி வாய்ந்தவர். இவை அனைத்தும் கிறிஸ்துவின் குருத்துவத்தில் பங்கு பெறும் பொது குருத்துவத்தை சார்ந்தவர்கள் என்ற முறையிலே நமக்கு பொருந்தி அமையும். கருத்து ஒன்று, பரிந்து பேசுபவர் நம் தலைமை குரு. குற்றமற்றவர் குற்றவாளிகளுக்காக பரிந்து பேசுவார். இதே போன்று ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார். ஒன்று யோவான் இரண்டு ஒன்று. உயிர்த்த கிறிஸ்து குருவாக தந்தையிடம் நமக்காக பரிந்து பேசுகிறார். எனவே பவுலும் அவர்களுக்கு யார் தண்டனை தீர்ப்பு அளிக்க முடியும்? இறந்து உயிருடன் எழுப்பப்பட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்து இயேசு நமக்காக பரிந்து பேசுகிறார் அன்றோ? ரோமையர் எட்டு முப்பத்தி நான்கு என்பார். ஒருவருடைய வலப்பக்கத்தில் இருப்பது என்பது மகிமையையும் வல்லமையையும் சுட்டும். எனவே கிறிஸ்துவின் பரிந்து பேசுதல் ஆனது வல்லமை மிக்கது என்பதை என்பது பெறப்படுகிறது. இதற்காகவே பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கிறார் கிறிஸ்து. எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்து. நமது குருத்துவ வாழ்விலும் இப்பரிந்து பேசுதல் தலை சிறந்த இடம் பெற வேண்டும். பிறருக்காக, பாவிகளுக்காக என்றும் ஜெபிக்க நாம் மறக்கக்கூடாது. அதே வேளையில் அநீதியால் நசுக்கப்படுவோர், ஏழை எளியவர்களுக்காக நாம் குரல் எழுப்புவதும் பரிந்து பேசுதலே. இறைவனிடம் பரிந்து பேசுவோம், அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்போம். கருத்து இரண்டு, தூய்மையானவர் நம் தலைமை குரு. பாவங்களை போக்குவதற்காகவே தோன்றியவர் மாசற்றவராய் இருக்க வேண்டும். எனவே பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார் என்பது உங்களுக்கு தெரியும். அவரிடம் பாவம் இல்லை.
ஒன்று யோவான் மூன்று ஐந்து முதல் ஆறு முடிய என்பார் யோவான். பழைய ஏற்பாட்டிலும் குருக்கள் பாவமற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்பது சுட்ட பல சடங்கு முறைகள் பலிகள் செய்யப்பட்டன. விடுதலை பயணம் இருபத்தி ஒன்பது. கிறிஸ்து தூயவர், குற்றம் இல்லாதவர், பாவிகளினின்று பிரிக்கப்பட்டு வானகங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவர். ஏழு இருபத்தி எட்டு என்று கூறுகிறது வாசகம். குருக்கள் என்ற முறையிலே நாமும் தூயவர்களாக வாழ்வது நமது கடமை. நாம் தூயராகவும் மாசற்றோராகவும் கடவுள் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். எபேசியர் ஒன்று நான்கு. எனவே தூய்மை காப்போம். நினைவிலே தூய்மை, சொல்லிலே தூய்மை, செயலிலே தூய்மை என்ற முறையில் மாற்றற்றவர்களாக வாழ முயல்வோம். கருத்து இரண்டு, சக்தி வாய்ந்தவர் நம் தலைமை குரு. அவர் மகத்துவம் மிக்கவரது அரியணையின் வலப்புறத்திலே வானகத்தில் அமர்ந்துள்ளார். எட்டு ஒன்று. எனவே சக்தி வாய்ந்தவர் ஏனைய குருக்களை போன்றல்லாது ஒரே முறையில் எக்காலத்துக்குமே பலியை நிறைவேற்றியுள்ளார். ஏழு இருபத்தி ஏழு, ஒன்பது பதினொன்று, இருபத்தி எட்டு பத்து, ரெண்டு பத்து. எனவே சக்தி மிக்கவர் சட்டத்தினால் அன்று வாக்குறுதியாலும் ஆணையாலும் குருவாகியவர். ஏழு பதிமூன்று இருபது. எனவே சக்தியுள்ளவர் சாயலும் நிழலுமாக இவ்வா இவ்வுலக கூடாரங்களினின்று உண்மையான கூடாரமாகிய கிறிஸ்துவின் திருமுன்னிலையில் பணியாற்றுகிறார். எட்டு இரண்டு ஐந்து. எனவே சக்தி கொண்டவர் பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று மற்றிலேன் கண்டாய் திருவாசகம் என்ற அம்மாபெரும் சக்திக்கு முன் தலை வணங்குவோம். அதே வேளையிலே நமக்கும் இச்சக்தி அளிக்கப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்து பிறரன்பு பணியில் நீதிக்காக உழைப்பதில் இச்சக்தியை பயன்படுத்துவோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளர் மார்க்கு இயல் மூன்று இறை வாக்கியங்கள் ஏழு முதல் பன்னிரண்டு முடிய. இந்த பகுதி மூன்று கருத்துக்களை நம்முன் நிலைநாட்டுகிறது. ஒன்று, பெருந்திரளான மக்கள் பின்தொடர்ந்தனர். இரண்டு, குணமளிக்கும் வள்ளல். மூன்றாவது, அசுத்த ஆவிகளை கடிந்து கொண்டார். இயேசுவின் சொல்லும் செயலும் பல பக்கங்களில் பரவுகிறது. மக்கள் திரள் அவரை பார்க்கவும் கேட்கவும் விரைந்து வருகிறது. அருங்குறிகளா அருங்குறிகள் காண விழைகிறது. அசுத்த ஆவிகளும் அலறுகின்றன. இவ்விதம் இயேசுவின் பணியையும் வல்லமையையும் மார்க்கு விவரிக்கிறார். முதல் கருத்து, பெருந்திரளான மக்கள் பின்தொடர்ந்தனர். எதிர்த்து கொண்டே இருந்த பரிசேயரை விட்டு விலகி தம் சீடருடன் கடலோரம் போகிறார் இயேசு. தம்மவருக்கு தனி போதகம் புரிய தனிமையான இடத்தை தேடுகிறார். ஆனால் மக்கள் திரள் அவரை தனித்திருக்க விடவில்லை. கலிலேயா, யூதேயா முழுவதிலிருந்தும் உடல் நலம் தேடியவர், மெஸ்ஸியாவை நாடியவர், அவர் வார்த்தைகளை கேட்ட விரும்பியவர் என்று அனைவருக்கும் அலையென திரண்டு வந்தனர். பரிசேயர் எதிர்ப்பும் குற்றச்சாட்டும் ஒருபுறம், மக்களின் தேடலும் ஏற்பும் மறுபுறம். சாதாரண மக்களை இறைவனின் வெளிப்பாட்டை கண்டு கொள்ளும் திறந்த மனப்பான்மை கொண்டவர்கள். இறைவன் ஏழை மக்கள் குரலை கேட்கிறார். மக்களும் இறைவாக்கினரை கண்டு கொள்கின்றனர். ஆண்டவரை காண வேண்டும், அவரது குரலை கேட்க வேண்டும் என்பது தான் என் ஏக்கமா? இரண்டு கருத்து, குணமளிக்கும் வள்ளல். அவர் குணமாக்கும் சக்தியை உணர்ந்த மக்கள் அவரை தொட்டால் போதும் என்ற ஆவலால் அவரை நெருக்கி கொண்டு வந்தனர். ஐந்து இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று ஆறு ஐம்பத்தி ஆறு. அவரும் அவர்கள் மேல் இறங்கி அவர்களை குணமாக்குகிறார். இறையரசை போதனையால் மட்டுமின்றி அனைத்து செயல்களாலும் சிறப்பாக குணமளிக்கும் வல்ல செயல்களாலும் மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார் நமது ஆண்டவர். குணமளிக்கும் பணி இறையரசின் சின்னமாக விளங்குகிறது. ஏனெனில் இறைவனின் பிரசன்னம் எப்போதுமே நலத்தையும் வளத்தையும் மக்களுக்கு அளிக்க வல்ல. வாழ்வை வளர செய்வதே இறை பிரசன்னத்தில் அடையாளமாக இருக்க முடியும். பிறர் வாழ்வு வளம் பெற நாம் என்ன செய்கிறோம்? நம் நற்செய்தி பணி குணமளிக்கும் பணிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். இன்று குணமளிக்கும் பணி என்பது உடல் நோய்களை மட்டுமன்றி, உள்ள நோய்களை மட்டுமன்றி சமுதாய நோய்களை குணப்படுத்துவதிலும் வெளிப்பட வேண்டும். நோயுற்ற சமுதாயத்தில் நிலவும் நச்சு காற்றை சுவாசிப்பதால் தான் மக்களின் பெரும்பாலோர் பிணியுற்று தவிக்கின்றனர். எனவே இயேசு இன்று சமுதாய குணமளிக்கும் வல்லமையை நமக்கும் அருள்கிறார். நாம் இப்பணியை மேற்கொள்ள தயாராக இருக்கின்றோமா? கருத்து மூன்று, அசுத்த ஆவிகளை கடிந்து கொள்கிறார். நீர் கடவுளின் மகன் என கத்தி கொண்டு அவர் காலில் விழுந்தன அசுத்த ஆவிகள். அசுத்த ஆவிகள் தங்களையே காத்து கொள்ள இது ஒரு சூழ்ச்சி போலும்.
இன்றும் அடக்கு சக்திகள் தங்களை தக்க வைத்து கொள்ள நம்மை பல வழிகளிலும் ஏமாற்ற முயலுகின்றன. நயவஞ்சமாக நடிக்கின்றனர். நம் நண்பர்கள் போல் பாசாங்கு செய்கின்றனர். திரு அவையின் நன்மையை கட்டி காக்கும் சக்திகள் போல் பிதற்றுகின்றன. அந்த சக்திகளின் அடக்கு முறைகளின் பக்கபலம் நமக்கு தேவையில்லை. அவைகள் எப்போதுமே சுயநலத்தை நாடி சூழ்ச்சி செய்வதால் அத்தகைய சக்திகளை இனம் கண்டு கடிந்து கொள்ள துணிய வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.